Praise the Lord. நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் அதன் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்னு சொல்லி சொல்லுது. மரணமும் ஜீவனும், அதாவது இந்த ஆசீர்வாதமும் சாபமும் சொல்லி உபாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு நீங்கள் நல்லதை மாத்திரம் பேசுறீங்களா? நல்லதை மாத்திரம் நினைக்கிறீங்களா? நீங்கள் நல்லது மாத்திரம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறீங்களா? அது நிச்சயமாய் நடக்கும். இல்லை நீங்கள் அவரை விசுவாசிக்கவே இல்லை, அவர் மேலே விசுவாசமே இல்லாமல் இல்லை இது நடக்காது, இது முடியாது, இது ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? அதுவும் அப்படியே ஆகும். உங்களுடைய நாவின் பே மேலே அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். முதல் முதல்ல அவர் உலகத்தை படைக்கும் பொழுது வார்த்தையினால் சொல்லினால படைத்தார். அப்போது அந்த வார்த்தையின் மேலே அவர் அதிகாரம் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி உங்களுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்குது? பாசிட்டிவாக நீங்கள் பேசுகிறீங்களா இல்லை நெகட்டிவாக பேசுகிறீங்க? எப்போவுமே பாசிட்டிவாக பேசி பழகுங்க. கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்து கர்த்தருக்கு பிரியமானவைகளை நீங்கள் செய்து அவருக்கு சித்தமானவைகளை கேட்கும் பொழுது இது நிச்சயம் நடக்கும். என்னுடைய கர்த்தர் இதை நடத்துவார், என்னுடைய கர்த்தர் இதை முடிய செய்வார், என்னுடைய கர்த்தர் இதை செய்து முடிப்பார், அவரால் எல்லாம் ஆகும் அப்படின்னு நீங்கள் நம்பி பாருங்க, விசுவாசிச்சு பாருங்க, அப்படி பேசி பாருங்க, நிச்சயமாய் அது நடக்கும். ஏன்னா உங்களுடைய நாவின் அதிகாரத்தில் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. மரணமா ஜீவனா, அது நன்மையா தீமையா நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. கர்த்தர் தானே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.